பிரியமானவர்களே, ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். தெய்வ பிள்ளைகளே, எல்லா சூழ்நிலைகளிலும் கர்த்தருக்குள்ளே மனமகிழ்ச்சியாயிருங்கள். அவர் எல்லா காரியங்களையும் வாய்க்க செய்கிற தேவனாயிருக்கிறார். இன்றைக்கு ஒரு கர்த்தருடைய வசனத்தை நாம் வாசித்து தியானித்து ஜெபிக்க போகிறோம். அது ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனம். ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்லவென்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், தெய்வ பிள்ளையே, உன்னுடைய நினைவுகள் என்னுடைய நினைவுகள் இல்லை, உன்னுடைய வழிகள் நீ தேர்ந்தெடுத்திருக்கிற வழிகள் என்னுடைய வழிகள் அல்ல என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படி என்றால் இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? ஆண்டவர் நமக்கு ஒரு வழியை வைத்திருக்கிறார். ஆண்டவர் நமக்கென்று சில திட்டங்களை வைத்திருக்கிறார். அதை மீறி நாம் போகும் பொழுது அது தோல்வியிலே முடிகிறதை பார்க்கிறோம். அநேக நேரங்களிலே நம்முடைய இருதயத்திலே நாம ஒரு நினைவுகளை வைத்துக்கொண்டு, நாம ஒரு திட்டங்களை வைத்துக்கொண்டு அதை செயல்படுத்த முயற்சி செய்கிறோம். அநேக நேரங்களில் அது தோல்வி அடைந்தவுடன், ஏன் ஆண்டவரே எனக்கு இப்படி செய்தீர், ஏன் இந்த காரியம் தோல்வி அடைந்தது, ஏன் எனக்கு நஷ்டம் அடைந்தது என்று முறுமுறுக்கிறதையும் புலம்புகிறதையும் அழுகிறதையும் பார்க்கிறோம். தேவ பிள்ளையே, ஆண்டவருடைய நினைவுகள் வானத்தையும் பூமியும் படைத்த அந்த சர்வ வல்லவருடைய நினைவுகள் வேறு விதமாய் இருக்கும் பொழுது அந்த நினைவுகளை பெற்றுக்கொள்ளத்தக்கதாய் அதன்படி வாழத்தக்கதாய் அர்ப்பணிக்கும் பொழுது தான் நம் வாழ்க்கையில் அதிசயங்கள் நடக்கும். நாம ஒரு பாதையை உருவாக்கி கொண்டு அந்த பாதையில என்னோடு ஆண்டவர் வர வேண்டும் என்று சொல்லி அழைப்பது சரியான காரியம் கிடையாது. நீர் போகிற பாதையில என்னை அழைத்து செல்லும், உம்முடைய கரத்தை பிடித்து நடக்க எனக்கு பயிற்சி அளிக்கும் என்று சொல்லி நம் வாழ்க்கையை, நம்முடைய ஓட்டத்தை, நம்முடைய எல்லாவற்றையும் தேவனுடைய நினைவுக்கும் அவருடைய வழிக்கும் அர்ப்பணிக்கும் பொழுது அதை ஜெயமுள்ளதாய் காணப்படும். ஆம் தேவ பிள்ளையே, மனுஷனுடைய திட்டங்கள், மனுஷனுடைய எண்ணங்கள் ஒருபோதும் இந்த உலகத்திலே ஜெயத்தை கொடுக்க முடியாது.
ஆனால் கர்த்தருடைய திட்டங்கள், அவருடைய சித்தம் ஜெயத்தை கொண்டு வரும். தேவ பிள்ளைய, இன்றைக்கு அநேகர் சுயத்தினாலே ஒரு திட்டத்தை உருவாக்கி, சுயத்தினாலே ஒரு பாதையை உண்டாக்கி அதில் தனக்கு ஜெயம் கிடைக்கும் என்று ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். முடிவு பரிதாபமாய் காணப்படும். ஆனால் கர்த்தர் காட்டுகிற பாதையிலே, ஆண்டவரே, நான் ஓட வேண்டிய பாதையை, நான் நடக்க வேண்டிய பாதையை, என் வாழ்க்கைக்குரிய பாதையை நீர் எனக்கு காட்டும், நான் நடக்க வேண்டிய வழியை எனக்கு போதியும் என்று சொல்லி தேவ கரத்துல வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கும் பொழுது நம் வாழ்க்கை ஆசீர்வாதமாயிருக்கும். தாவீது சொல்லுகிறார், ஆண்டவரே, நான் நடக்க வேண்டிய வழியை எனக்கு காட்டும். இந்த காலை நேரத்துல கூட தெய்வ பிள்ளைகளே, என் நினைவுகள் உன்னுடைய நினைவுகள் அல்லப்பா, உன்னுடைய வழிகள் என்னுடைய வழிகள் அல்லப்பா என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறாரே. அப்படின்ற என்ன அர்த்தம்? ஆண்டவரே, உம்முடைய நினைவுகளின்படி வாழ, நீர் காட்டுகிற வழியில நடக்க என்னை அர்ப்பணிக்கிறேன் என்கிற ஒரு வார்த்தை இன்றைக்கு நம் வாழ்க்கையில அற்புதத்தை செய்யும், மாற்றங்களை கொண்டு வரும், ஜெயத்தை கொண்டு வரும். சுயத்தை உடைத்து நம்முடைய வாழ்க்கையில தேவன் வைத்திருக்கிற மறைக்கப்பட்ட அநேக காரியங்களை அறிந்து கொள்ள உதவி செய்யும். அர்ப்பணிப்போமா? அன்பும் இரக்கமுள்ள நல்ல கர்த்தாவே, இந்த வேளைக்காய்மை துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். ஆண்டவரே, உம்முடைய வழிகளிலே எங்களை நடத்தும், உம்முடைய நினைவுகளின்படி வாழ உதவி செய்யும். அர்ப்பணிக்கிறோம், தாழ்த்துகிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.